போலி பேராசிரியர்களை ஊக்குவிக்கும் திமுக அரசு. ஒரு மாநிலத்தின் வளமான பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமானதாக விளங்கும் மனிதவள மேம்பாட்டிற்கு அடிப்படையாக விளங்குவது உயர்கல்விதான். இதிலும் குறிப்பாக நாட்டின் கட்டமைப்பை மேம்படுத்துவதில் பொறியியல் கல்வி முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்படிப்பட்ட இன்றியமையா தன்மை வாய்ந்த உயர்கல்வி அனைவருக்கும் தரமான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இதற்கு முற்றிலும் முரணான நிலைமை நிலவுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பல பொறியியல் கல்லூரிகளில் பணிபுரிவது ஓராண்டிற்கு முன்பே வெளிக்கொணரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வில் கிட்டத்தட்ட இருநூற்று தொண்ணூத்தி ஐந்து பொறியியல் கல்லூரிகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலி பேராசிரியர்கள் இருப்பதும் ஒரு பேராசிரியர் முப்பத்தி மூன்று கல்லூரிகளில் பணிபுரிவதும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை தவறிழைத்தோரை பணியிலிருந்து நீக்குவது, கல்லூரியின் அங்கீகாரத்தை ரத்து செய்வது போன்ற முடிவுகளை திமுக அரசோ அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஆட்சி மன்ற குழுவோ இதுவரை எடுக்கவில்லை. இதன் விளைவாக போலி பேராசிரியர்களுடன் பல்வேறு பொறியியல் கல்லூரிகள் இயங்கிக் கொண்டிருக்கும் அவல நிலை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. திமுக அரசின் செயலற்ற தன்மை என்பது போலி பேராசிரியர்களை ஊக்குவிப்பது போல் அமைந்துள்ளது. இதன் மூலம் மாணவ மாணவியரின் கல்வி வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகிறது. எனவே திமுக அரசு உடனடியாக தலையிட்டு தரமான உயர்கல்வியை அனைத்து மாணவ மாணவியரும் பெறும் வகையில் பொறியியல் கல்லூரிகளில் நிலவும் போலி பேராசிரியர்கள் நியமனத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். மேலும் அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் உயர்கல்வித்துறையால் அமைக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்தி அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுவின் விதிமுறைகளுக்கு ஏற்ப பேராசிரியர்களை நியமிக்க வேண்டும். அப்போதுதான் தரமான கல்வி அனைவருக்கும் கிடைக்கும்.